Hi friends, welcome to Viji Boutique. நாம் இப்போது இந்த சூப்பரான டிசைன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நான் இது ஞாபகம் இல்லாத நெக்கை மட்டும் ஃபஸ்ட்டே வெட்டிட்டேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த நெக்கை எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்பயும் தைக்கிற போலே வந்து நம்ம நெக்கை வந்து அடித்து திருப்பி தைச்சிக்கலாம். அந்த நெக்கை வந்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இது எந்த மாதிரி நெக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த நெக் பேட்டர்ன் எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்றத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆனால் இந்த டிசைன் வந்து நான் ஆல்ரெடி நிறையா வாட்டி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து பேசிக்காக வந்து நார்மலான டிசைன் தான். ஒரு சில கஸ்டமர் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து இந்த டிசைன் வந்து வச்சு தைச்சி தருவோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், பார்க்கவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரேட்டும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால சரி ஓகேன்ட்டு இந்த டிசைன் வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு நிறையவே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம சுற்றியுமே தைச்சிட்டோம். தைச்சிட்டு ஒரு அர்க்காத் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஷேப் வளவெல்லாம் வந்து நல்லா நமக்கு வளைஞ்சு கொடுக்கும். அர்க்காத் பண்ணி விட்டுட்டு படிமான தையல் போட்டோம் அப்படின்னாக்கா அந்த லைனிங் துணி வந்து இந்தாண்ட வந்து மெயின் துணி மேலே வந்து வராது. லைனிங் துணி அப்படியே கீழே இருந்துடும். நம்ம அப்படியே படிமான தையல் போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நம்ம லைனிங் துணியோலையும் மேலே வந்து மெயின் துணியும் வந்து இப்போ வச்சு தைக்கும்போது பாருங்கள், லைனிங் துணியே வந்து மேலே வராது. அழகாக ஷேப் வந்து அழகாக இருக்கும். நம்ம எடுத்து விட்டுட்டு தைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்படியே நம்ம அமுக்கு தையல் ஒன்று போட்டு விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்துடும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி நெக்கு, அப்புறம் வந்து நெக்லஸ் கழுத்தில் வைக்கலாம், டைமண்ட் நெக்கில் வைக்கலாம், பா நெக்கில் வைக்கலாம், ரவுண்ட்லேயும் வைக்கலாம். ஆனால் ரவுண்டில் கூட அந்தளவுக்கு பெண்டு வர்றதில்ல. அதுக்கும் நல்லா சூப்பராக தான் இருக்கும். இது போல் நீங்கள் திருப்பி போட்டு தைச்சிட்டு அமுக்கு தையல் போட்டுட்டு தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம சுற்றியுமே தைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். சுற்றியுமே தைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பயுமே வந்து இடுப்புக்கு வந்து பீஸ் வச்சு தைக்கிறதா இருந்தாலும் தைச்சிக்கலாம். இல்லை வந்து அப்படியே மடித்து தைக்கிற மாதிரினாலும் தைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இடுப்பில் வந்து பீஸ் வச்சு தைக்கிறதோ இல்லை அப்படியே துணி இருக்குது உங்களுக்கு அப்படின்னா ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி அதையுமே பண்ணிக்கலாம். நான் வந்து முக்கால்வாசி வந்து அதாவது கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்குலாம் வந்து நான் என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா இடுப்புக்கு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு தான் நான் வந்து அடிக்கிறது. அது வந்து இடுப்பு ஏறுது ஏறுதுன்றாங்க பார்த்திங்களா, அந்த பிரச்சனை வந்து இதில் வராது. அதனால் வந்து நான் எப்பயுமே வந்து இடுப்பில் வந்து எக்ஸஸாக பீஸ் வச்சு அடிச்சிடுவேன். இல்லை பாடி சுற்றளவு வந்து கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா வந்து அவங்களுக்குலாம் வந்து அந்த பிரச்சனை வரமாட்டுது. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு தான் சொல்கிறாங்க இடுப்பு கொஞ்சம் தூக்குது அப்படின்ட்டு. அதனால் அவங்களுக்குலாம் நான் வந்து அது போல் தான் தைச்சிறது. இது வந்து ஒரு 32 இன்ச்சு அளவு பாடி சுத்த அளவு ப்ளவுஸ் தான் இது. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆளுமே வந்து அவங்க ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க. பாருங்கள், நம்ம முடிச்சிட்டோம். இப்போ இந்த சாரீலேருந்து நம்ம இந்த துணி எடுத்துருக்குறோம். இதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு ஒரு பீசஸ் வெட்டிட்டு நம்ம அதை வந்து மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். இது போல் நம்ம இந்த டிசைன் வந்து தைக்கிறதுக்கு எப்பயுமே வந்து துணி வந்து நீட்டாக தேவைப்படும். அப்போ வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். நான் இந்த சேரீலேருந்து கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன் துணி. ஏன் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த நெக்கில் வந்து சென்டரில் மட்டும்தான் நமக்கு வந்து தேவை. மித்ததுக்கெலாம் வந்து ஒன்றும் நமக்கு தேவை. சென்டரில் மட்டும்தான் அந்த ஃப்ளீட்டட் கேட்டிருக்காங்க. அந்த ஃப்ளீட்டட் தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். இந்த 3 இன்ச்சு துணியை ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி அப்படியே நம்ம அந்த ஓரத்துலேயே தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். தையல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம அந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு கேப் வச்சு நம்ம ஃப்ளீட் வந்து வச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். இது போல் நம்ம ஃப்ளீட் வச்சு எடுத்துகிட்டு தைக்கும்போது ஒரு சில வாட்டி வந்து நம்ம திருப்பி போட்டும் தைக்கலாம். அதாவது நாட்டுக்கு திருப்புற மாதிரி திருப்பிட்டும் நம்ம வந்து இந்த ஃப்ளீட் வைக்கலாம். இல்லை நம்ம அப்படியே வச்சுட்டு மேலே லேஸ் வச்சு தானே ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே நீங்கள் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த நெக் பேட்டர்னுக்கு நான் எப்படி மார்க்கிங் பண்ணுறேன்னு தெரியும். இந்த நெக்கு ஓரத்துலேயே வந்து நம்ம அந்த இதை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளீட்டடை, அதுக்கோசம் அந்த எட்ஜில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே தான் வந்து நம்ம வச்சு தைக்க போகிறோம் அப்படின்ட்டு. இப்படி நம்ம வச்சு தைச்சிட்டு அந்த நெக்கு ஓரத்தில் வந்து ஒரு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவோம். இந்த டிசைன் வந்து பிகினராக இருக்கிற எல்லாராலையுமே வந்து ஸ்டிச் பண்ணிட முடியும். கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே வந்து இந்த டிசைன் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான டிசைன் தான். இப்போ பாருங்கள், நான் சென்டரில் மட்டும் வச்சு தைச்சிட்டு எக்ஸஸாக இருந்தது பார்த்திங்களா, அதை நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை மடித்து ஃபோல்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த எட்ஜிலே வந்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். லேஸ் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த லேஸ் வைக்கும்போது எப்பயுமே நான் உங்கள்கிட்ட சொல்கிறது தான், சேம் கலர் நூல் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து தையல் வந்து சின்னதாக வச்சுக்கோங்க. டிசைன் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தையலை வந்து 2ல் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவும் பெஸ்ட்டு தான் உங்களுக்கு. அதுபோல் நீங்களும் தையல் வந்து 2ல் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த லேஸை வந்து நெக்கில் வச்சு தைக்க போகிறோம், அதாவது எட்ஜில் வச்சு தைக்க போகிறோம். அதே போல் நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படின்றதுமே நீங்கள் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கும்போது தான் உங்களுக்குமே வந்து புரியும் இல்லையா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து நெக்கு ஓரத்துலேயே வச்சு நம்ம அந்த லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ஏன்னா இந்த சாரீக்கும் இந்த ப்ளவுஸுக்குமே வந்து சூட்டபிள் ஆகிற மாதிரி லேஸு வந்து பார்க்க போனாக்கா இந்த லேஸு தான், காப்பர் லேஸு தான் வந்து சூட்டபுளாக இருக்குது. இப்போ நம்ம அந்த டிசைன் வந்து ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும், பார்க்கவும் லுக்கு வந்து செம்மையாகவும் இருக்கும். அதனால தான் வந்து இந்த டிசைன் வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வேர் பண்ணிவிட்டு சொல்லியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது டிசைனு, நான் டிசைன் ப்ளவுஸே வந்து நான் போட்டது கிடையாது. ஆனால் நீங்கள் தைச்சது வந்து சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அந்த சென்டரில் மட்டும் அந்த சாரீ கிளாத்லேருந்து எடுத்து தைச்சதுனால அதுவுமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போது ஓகே, கஸ்டமருக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னா அதுதானே நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு தானே இந்த வேலையை நம்ம செய்கிறோம். மனசு கஷ்டப்பட்டுட்டு நம்ம ஒரு டிசைன் கேட்டோம், அவங்க ஒரு டிசைன் தைச்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த எதிர்பார்ப்பை நம்ம வந்து டெய்லராக இருக்கிற நம்ம வந்து அதை பூர்த்தி பண்ணணும் இல்லையா? அதுதான் நம்மளுடைய வேலை. அதுக்கு தான் நம்ம கையை நீட்டி காசை வாங்குகிறோம். அதை நம்ம வந்து சரியாக பண்ணி கொடுக்கணும். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ பாருங்கள், நான் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, இதிலே வந்து டபுள் டபுள் லைன் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இன்னொரு லைனுமே நான் வந்து வச்சுக்கிட்டேன். நமக்கு அதிகமாக வந்து இந்த ஒன் சைடு லேஸாக வாங்கிக்கோங்க. நீங்கள் அதிகமாக டிசைன் பிளவுஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா, நான் ஒன் சைடு லேஸுன்னு சொல்கிறது எதுன்னு நல்லா பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள், நான் தைக்கிறேன் பாருங்கள், இது மாதிரி இருக்கிறது தான் ஒன் சைடு லேஸு. நீங்கள் எந்த பக்கம் வளைஞ்சு கொடுத்தாலும் அது நல்லா பெண்டாக வளைஞ்சு கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி லேஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் இது போல் லேஸ் வாங்கி வச்சுக்கோங்க, எல்லா கலர்லேயுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சூப்பரான டிசைனில் பார்க்கலாம். Bye friends.